என் பேர் பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம், தேசபக்தர், சமூக ஆர்வலர், இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர், பாரத மாதா விநாயகர் விழா குழு நிர் விழா குழுவின் நிறுவன தலைவர். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வருஷமாக இந்த இடத்துல விநாயகர் சதுர்த்தி விழா நடத்துது. அது நான் ஒரே ஆள் தான். ஒரே ஆள் நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் அல்ல. பல தடைகளை மீறி, பல இடைஞ்சல்களை இளைஞர்களை மீறி இந்த இடத்துல வந்து பயங்கர பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்தையும் எதிர்ப்புக்காக எதிர்ப்பெல்லாம் சமாளித்து நம்ம நிகழ்ச்சி நடத்திருக்கோம். வருகிற பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அன்னதானம், ஏழை பெண்களுக்கு புடவை, பள்ளி குழந்தை நலத்திட்டங்கள் வழங்குறோம். அது மட்டும் இல்லாமல் பக்தி இசை கச்சேரி, தமிழ்நாட்டில் இந்தியாவிலே வந்து மதவெறி தீவிரவாத ஒழின்னு சொல்லிட்டு இங்கே சிறப்பு பூஜை ஏக சிறப்பு பூஜை நடத்தி ஏக நடத்துகிறோம். இதில் வந்து சிறப்பு அழைப்பாளராக பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் கலந்துருக்காங்க. தமிழிசை வர சொல்லியிருக்காங்க, எக்ஸ் எம்பி மைத்திரேயன், அப்புறம் பிஜேபி நிர்வாகிகள் மாநில செயலாளர் கரத்த தியாகராஜன், எஸ் ஜி சூர்யா, அஸ்வத்தாமன், அப்புறம் பாரதிய ஹிந்து பரவுடைய தலைவர் தேசிய ஆர் பி ராஜன், பாரதிய ஹிந்து பரவ தலைவி மகளிரணி வி வலசேவி பிரியா அவர்கள், இசையமைப்பாளர் தினா மற்றும் பலர். இன்னும் நிறைய பேருக்கு சொல்ல முடியாது, நிறைய விஐபி கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு நான் சார ஆரம்பித்து நைட்டு பத்தரை மணி நடக்கும். கோயில் திருவிழா போல் வெகு விமர்சையாக நடக்கும். இந்த மாதிரி நிகழ்ச்சி நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், பாரதிய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து நாற்பத்தெட்டு நாள் அறுபது நாளையும் நீர்மோர் வழங்குவோம். நீர்மோர்னா ஒருத்தர் ரெண்டு பேரோட ஆயிரம் பேருக்கு. அது அது மட்டும் இல்லாமல் வாகனத்தில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வாகனத்தில் சொல்கிற அனைவருக்கும், இந்த கண்டக்டர் டிரைவர்களுக்கு அனைவருக்கும் எல்லாருக்கும் நாலு நாலு பாக்கெட் மோர், கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே கொடுத்து நிகழ்ச்சி நடத்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த ஊரில் இந்த பகுதியில் இருக்கிற அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, நண்பர்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதுமாதிரி இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் நீர்முறை விழாவுக்கும் இந்த விநாயகர் விழாவுக்கும் போனால் சிந்தனை சிவாபவானி அவர்கள் அவங்க தான் இருக்காங்க, பார்த்துருக்காங்க. அவங்க தான் இந்த நிகழ்ச்சி சிறு சிறப்பாக நடத்திருக்கிறாங்க ஆண்டுதோறும். அவங்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத் மாதாக்கு ஜெய். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் பதினஞ்சாம் தேதி விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடக்கும் மிகவும் சிறப்பாக இந்த இடத்துல. அதாவது விருகம்பாக்கம், வளசரவாக்கம், கோடம்பாக்கம், வடபழனி அப்படி சுற்று வட்டு பாட்டாக இருக்கிற இடத்துல மதுராவாயில், ஆலப்பாக்கம் இருக்கிற எல்லா விநாயகரும் இங்கே வந்து ஒருங்கிணைஞ்சிடும். ஒரு ஐம்பது விநாயகருக்கு மேலே இந்த இடத்துக்கு வந்துடும். வந்து வெகு விமர்சையாக பதினஞ்சாம் தேதி மதியம் இரண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே இந்த இடத்துல விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் கிளம்பும். அதுலையும் சீஃப் கெஸ்ட்டுகள் மிக மிகப்பெரிய விஐபிகள் வரதா இருக்காங்க. அது யாரும் கன்ஃபார்ம் ஆகல. அன்றைக்கி ரொம்ப விமர்சையாக இருக்கும். நன்றி, வணக்கம். பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம், பாரத் மாதா கி ஜெய்.